வணக்கம். புதுசாக ஒரு அல்வா கடை திறந்துருக்காங்க, பார்த்தீங்களா? அதை அந்த கடைக்கு போனீங்களா? அதை பற்றி நியூஸ் பார்த்தீங்களா? அந்த கடையோட பேர் நிம்மி மாமி அல்வா கடை. அதில் ஒவ்வொரு வருஷமும் அல்வா கிண்டுவாங்க. அந்த அல்வா இது வரைக்கும் ஒரு 4-5 தடவை அவங்க கிண்டிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு முறையும் அந்த அல்வாவோட பதம் சரியாகவே வந்ததில்லை. ஆனால் இந்த முறையும் திரும்பவும் அல்வா கிண்டுறாங்கப்பா. அதுக்காக கடையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நிம்மி மாமி அல்வா கடை. அவங்க நம்ம 140 கோடி இந்தியர்களுக்கும் அந்த அல்வா கடையிலேருந்து அல்வா கிடைக்கும். ஓகேயா? அந்த அல்வா எப்படி இருக்குது, பதம் தப்பி போச்சா, சுவையாக இருந்ததா, இனிப்பாக இருந்ததா, இல்லை கசப்பாக இருந்ததா, உப்பு கரிச்சுதா, மக்களுக்கு காரம் ஜாஸ்தியாக போட்டாங்களா, இப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு பல வருஷமாக தொடர்ந்து இருக்குது. அதுவும் 2014லேருந்து இந்த அல்வா கடை கிண்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு முறையும் கூட அது பதம் சரியாக வந்ததில்லை. அந்த திருநெல்வேலியில் இருக்கிற இருட்டு கடை அல்வாவில் இருக்கிற அந்த டேஸ்ட் கொஞ்சம் கூட இவங்க அல்வாவில் வந்ததே இல்லைங்க. ஆனாலும் ரொம்ப இந்த கடையில் அல்வா ரொம்ப சிறப்பாக இருக்கும், உலகமே இதை வியந்து பாராட்டும், உலகத்தில் இருக்கிற எல்லாரும் இதை வந்து வாங்கிட்டு போவாங்க, சாப்பிடுங்க, நல்லது, உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு எந்த கெடுதலும் பண்ணாது, ஆரோக்கியத்துக்கு நல்லது, நீரிழிவு நோயாளிகள் கூட இதை சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு ஃபைல் கணக்காக மைல் கணக்காக அவங்க நமக்கு வாக்குறுதியை கொடுத்துட்டே இருப்பாங்க. இதையெல்லாம் நம்பி நாம் யாரும் அந்த அல்வா கடையில் போய் அல்வா வாங்கிட முடியாது. ஏன்னா நம்முடைய நிம்மி மாமி அல்வா கடை அப்படிப்பட்டது தான். ஏன்னா டாக்டராக பணிபுரியணும்னா MBBS படிக்கணும், ஓகே. அது மாதிரி மெடிக்கல் ஷாப் வைக்கணும், கம்பவுண்டராக இருக்கணும்னா அதுக்கும் ஃபார்மகாலஜிங்கிற அந்த படிப்பு படிக்கணும். ஆனால் இந்த பட்ஜெட் தயாரிக்கிற அல்வான்னு ஒன்று இருக்குங்க நம்ம நாட்டில். அதுக்கு மட்டும் அந்த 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 வேலை செய்வதற்கான அந்த பணிக்கான நாலேஜ் வேணும், அந்த பணிக்கான திறமை வேணும், அந்த பணியை செய்வதற்கான ஒரு ஞானம் இருக்கு இல்லையா, அது வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், எக்ஸ்பர்டைஸ் வேணும், பொருளாதாரத்தில் நிபுணராக இருக்கணும். இத்தனை லட்சம் கோடிகள் இந்தியாவோட நிதி, அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற ஒரு நுவான்ஸ் தெரியணும். அது எதுவுமே தெரிய வேண்டாங்க. நம்ம ஒன்றிய அரசுக்கு, நம்ம ஒன்றிய தலைவருக்கு யார் அதிகமாக ஜால்ரா அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பதவிங்கிற மாதிரி நம்முடைய நிம்மி மாமி அதை செஞ்சுட்டே இருந்தாங்க. ஒன்று கூடுதலாக நினைவு வச்சுக்கோங்க, இவங்க டிஃபென்ஸ் நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தப்பதான் அந்த ரஃபேல் என்கின்ற அந்த மாபெரும் ஊழல் நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் என்ன தெரியுமா சொன்னாங்க, அந்த ரஃபேல் விமானம் வாங்கியதற்கான ஃபைல் எதையுமே காணலை, எரிஞ்சு போச்சு அப்படின்ட்டாங்க. அப்படியே முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறதுங்கிறத தாண்டி வேற எதுல மறைக்கிறதுங்கிற வார்த்தையை நீங்களே போட்டுக்கோங்க. அதே மாதிரி இவங்க அதுக்கப்புறம் நிதித்துறை அமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிற மிகப்பெரிய பொருளாதார தாக்குதல், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை நம்முடைய இந்திய மக்கள் மீது நிகழ்த்தினார்கள். அதே மாதிரி இன்னொரு மிகப்பெரிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பொதுமக்கள் மீதும் மாநிலங்கள் மீதும் அப்படின்னா GST என்கின்ற அந்த வரி விதிப்பு. இந்த மாதிரியான மிக மோசமான மக்கள் விரோத கொள்கைகளை யார் செஞ்சாங்க அப்படின்னா நிம்மி மாமி இராணுவத்துறை அமைச்சராக இருந்தப்பவும் செஞ்சாங்க. இப்போ நிதித்துறை அமைச்சராக இருக்கப்பவும் அந்த அல்வா கடையில் அல்வா கிண்டிக்கிட்டே இருக்காங்க. சமீபத்தில் நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த இடைக்கால பட்ஜெட் தயாரிக்கிற அந்த நிகழ்வுக்கு முன்னால் அவங்க எப்போவுமே அல்வா கிண்டி அங்கே உள்ள பணியாளர்களுக்கு கொடுப்பாங்க. இப்போவும் அதே மாதிரி தான் ஆச்சு. ஜனவரி 31 நம்முடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆரம்பிக்குது நாடாளுமன்றத்தில். பிப்ரவரி 1 இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க. இதில் எந்த விதமான கவர்ச்சி அறிவிப்புகளோ முக்கியமான அறிவிப்புகளோ இருக்காது அப்படின்னு நம்முடைய நிம்மி மாமி உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. எந்த காலத்தில் அங்கே இருந்தது? ஏன்னோ புதுசாக சொல்கிறாங்க இப்போ. கவர்ச்சிகரமான அறிவிப்புகள், முக்கியமான அறிவிப்புகள் எந்த காலத்தில் இருந்தது? எல்லா அறிவிப்புகளும் அடிவயிற்றுல கத்திய குத்துறது, முதுகுல கத்திய குத்துறது, நம்ம கண்ணை நம்ம கையை வச்சே நம்ம விரலை வச்சே நம்ம கண்ணை குத்திக்கிறது, இப்படியான அறிவிப்புகள் தான் அவங்க பட்ஜெட்ல எப்பவுமே இருந்தது. ஏதாவது ஒன்று சங்கிகளை நீங்கள் சொல்லுங்க பதில், ஏதாவது ஒரு நடவடிக்கை, ஒரு பட்ஜெட் அறிவிப்பு மக்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா? ஒன்று கூட கிடையாதுங்க. அதனால இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற இந்த நிம்மி மாமி அல்வா கடையிலையும் கூட இப்படியாகத்தான், அதுல எதுவுமே பிரயோஜனமா இல்லை மக்களுக்குன்னா எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு நாடாளுமன்ற நடவடிக்கை? இன்னொன்று பண்ணலாம். இவங்க செய்யற எல்லா பட்ஜெட்டுமே நம்முடைய பெருமுதலாளிகள் இருக்காங்கல்ல, ஒன்றிய தலைவரின் நெருங்கிய நண்பர்கள், அம்பானி, அதானி, பெருமுதலாளிகள், கோடீஸ்வரர் முதலாளிகள், கோடீஸ்வரர் நண்பர்கள், அவங்களோட போர்டு ரூம் இருக்குல்ல, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க அவங்க தொழிலை, அவங்களோட நிறுவனங்களை எப்படி வளர்த்தெடுப்பதுன்னு. அந்த பட்ஜெட்டை அப்படியே கொண்டு தாக்கல் பண்ணிட்டா போதுங்க. ஏன்னா இவங்க தாக்கல் பண்ற இந்தியாவுக்கான பட்ஜெட்டுங்கிறது அந்த பெருமுதலாளிகளுக்கு பயனளிக்கக்கூடிய பட்ஜெட் தான், வேற ஒண்ணுமே இல்லை. கிரானிக் கேபிட்டலிசம்னு ஒரு வார்த்தையை சொல்லுவோம். அதாவது எப்போதுமே அந்த பெருமுதலாளிகளுக்கு சாதகமான ஒரு பட்ஜெட்டை, நிதிநிலை அறிக்கை கொடுப்பது தான் நம்முடைய இந்தியாவின் நிதிநிலை அறிக்கைன்ற பேர்ல இவங்க பம்மாத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பொதுமக்களுக்கு இதுல ஒரு பைசா கூட பிரயோஜனம் இருக்காது. அதனால சங்கிகளை நீங்க முடிஞ்சா உங்க நம்ம நிதி அமைச்சருக்கு ஒரு அட்வைஸ் கொடுங்க. அட்வைஸ்னா அவங்க கோச்சுப்பாங்க, நீ யார் எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு? அதனால ஒரு வார்த்தையை போட்டு வைங்களேன், 140 கோடி இந்திய மக்கள் சொல்றாங்கப்பா, கேளுங்க வேணாம் அப்படின்னு. என்னன்னா அந்த பெரும் முதலாளிகளோட அதானி, அம்பானி, டாடா, பிர்லா இந்த மாதிரியான கோடீஸ்வரர்களோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸோட டிஸ்கஷன் நடக்கும்ல, அந்த அவர்களுடைய நிதி நிலைமை பற்றி அந்த பட்ஜெட்டை அப்படியே நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணிடுங்க. இல்லை நீங்கள் தயாரிப்பதாக சொல்கின்ற அந்த பட்ஜெட்டை, நம்முடைய நிம்மி மாமி அல்வா கடையில் தயாரிக்கின்ற அந்த பட்ஜெட்டை இந்த பெருமுதலாளிகளிடம் கொடுத்து முதல்ல அப்ரூவல் வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் சும்மா ஒரு நாம்கே வாசி நம்முடைய நாடாளுமன்றத்தில் படிக்கணும், அவ்வளோதான்.
அப்படி பண்ணிட்டா கூட போதும். இது ஒரு ஜனநாயக முறைப்படி நாடாளுமன்ற நடவடிக்கையின்படி நாங்கள் எவ்வளவு தூரம் ஜனநாயகத்தை பின்பற்றுகிறோம்னு பாருங்கன்னு உலகத்துக்கு டாம் டாம் அடிச்சுக்கலாம். ஓகே. அதை தவிர நம்முடைய நிதி அமைச்சர், ஒன்றிய நிதி அமைச்சர் அவர்கள் 2019 டிஜிட்டல் முறையில் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறாங்க. அது ஏன்னா அது வரைக்கும் பேப்பரில் பக்கம் பக்கமாக புரட்டி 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 படித்து முடிப்பாங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். டிஜிட்டல் முறையில் டேப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தொழில்நுட்பத்தில் அவர்கள் அதை கொண்டு வருகிறார்கள். நாம் பார்த்துருக்கோம் அந்த டிஜிட்டல் முறையில் உள்ள அந்த டேபை நம்முடைய இந்திய அரசாங்கத்தின் முத்திரையிட்ட ஒரு சிவப்பு நிற கவரில் போட்டு, வெல்வெட் கவரில் போட்டு அவங்க கொண்டு வருவாங்க. அப்படியே அங்கே நாடாளுமன்றத்தில் நின்று படிப்பாங்க. எல்லாரும் அந்த bjp கட்சியை சார்ந்தவர்கள்லாம் பெஞ்சை தட்டி வாழ்த்து சொல்லுவாங்க. இப்படியான நாடகங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பிப்ரவரி 1ஆம் தேதியும் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது நிம்மி மாமி அல்வா கடை அங்கே போய் ஏதாவது வாங்கணும்னா பார்த்து வாங்குங்க. ஏன்னா வயிற்றுக்கு ரொம்ப கெடுதலுங்க. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், அல்வா கிண்டணும்னா கோதுமை 1 கிலோ, சீனி 1/2 கிலோ, நெய் 1/4 கிலோ, முந்திரி பருப்பு 100 கிராம் அப்படின்னு போட்டு கிண்டுவோமா, அது பதம் சரியாக வரும். ஆனால் நம்ம நிம்மி மாமி கிண்டுற அல்வாவில் எப்படி தெரியுமா இருக்குது, கொஞ்சம் படித்து காமிக்கிறேன் பாருங்களேன். அவங்க கொடுக்குற அல்வா, அவங்க கிண்டுற அல்வாக்கு தேவையான பொருட்கள் குறிச்சிக்கோங்க. ஓகே. அப்புறம் பதம் சரியாக வரல, நீ தானே சொன்ன இந்த அல்வா நல்லா இல்லைன்னு என்ன சொல்லாதீங்க. ஏன்னா இது நிம்மி மாமி கொடுக்கின்ற அல்வாவுக்கான பொருட்கள். அதில் மிக முக்கியமாக ஜூம்லா 200 கிலோ வேணும். ஜூம்லாங்கிறது பொய் வாக்குறுதி. ஜூம்லா 200 கிலோ. அப்புறம் கவர்ச்சியான வார்த்தைகள் 300 கிலோ. ஓகே. அப்புறம் சிறுபான்மையினர் நிதி உதவி குறைப்பு, அது ஒரு 10 கிலோ போட்டுக்கோங்க. மகளிர் நிவாரண நிதி உதவி தொகை குறைப்பு, அது ஒரு 10 கிலோ போட்டுக்கோங்க. அப்புறம் ராமர் கோயில் மாதிரியான கோயில் சார்ந்த அறிவிப்புகள், அது ஒரு 100 கிலோ போட்டுக்கோங்க. அப்புறம் சாலை கட்டுமானம் குறித்த அறிவிப்புகள், அது ஒரு 50 கிலோ போட்டுக்கோங்க. அப்புறம் பெட்ரோல் எரிவாயு விலை குறைப்பு, அது இந்த தடவை நிச்சயமா நடக்கும். ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது இல்லை, அப்போ நம்ம மனசெல்லாம் குளிரணுங்கிறதுக்காக பெட்ரோல் எரிவாயு விலையை கொஞ்சமாக குறைப்பாங்க, அப்படி எறும்பு கடிக்கிற மாதிரி. அது ஒரு 100 கிலோ போட்டுக்கோங்க. அப்புறம் அரிசி பருப்பு விலை குறைப்பு, அதுவும் கூட நடக்கும் இப்போ, அது ஒரு 10 கிலோ போட்டுக்கோங்க. அப்புறம் சிறுதானியங்கள் விலை குறைப்பு, அது ஒரு 5 கிலோ. அப்புறம் குழந்தைகள் பால் பவுடர் விலை, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது நாள் வரைக்கும் குழந்தைகள்லாம் பால் குடிக்க வேண்டாம், பால் பவுடர் சேர்த்து பால் குடிக்க வேண்டாம், அவங்களுக்கும் பெரியவங்க மாதிரியே சாப்பாடு கொடுங்களேன் அப்படின்னு நம்ம நிம்மி மாமி எப்பவுமே சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டோங்க அப்படிம்பாங்க. அப்புறம் ஹோட்டலில் போனால் ஜிஎஸ்டி வரியெல்லாம் ஜாஸ்தி ஆகுதுங்க அப்படின்னா நீங்கள் ஏன் ஹோட்டலுக்கு போகிறீங்க, வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னவங்க தான் அவங்க. அதனால் குழந்தைகளுக்கான பால் பவுடர் விலை ஜாஸ்தின்னு இது நாள் வரைக்கும் நம்ம கூவிட்டு கிடந்தோம், கதறிட்டு கிடந்தோம். அப்பெல்லாம் விலை குறைக்கல. ஏன்னா அவங்க சொன்னது, நீங்கள் ஏன் குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு பால் பவுடர் கொடுக்குறீங்க, பால் பவுடர் கலக்கி ஏன் கொடுக்குறீங்க, உங்கள் வீட்டில் பண்ணுற சாதம், பருப்பு, கூட்டு, பொரியல், அவியல் இதையெல்லாம் கொடுங்க, அப்படின்னா விலை குறையும் இல்லை அப்படின்னாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இந்த முறை கொஞ்சம் விலை குறைப்பாங்களா இருக்கும். அதனால் அது ஒரு 5 கிலோ போட்டுக்கோங்க. அப்புறம் கண்ணீர் ஒரு 100 கிலோ, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா 140 கோடி மக்களுக்கும் தேவை இல்லையா? அதனால் கண்ணீர் 100 கிலோ. அப்புறம் அந்த நெஞ்சில் எரிகின்ற அந்த எரிச்சல் அது ஒரு 200 கிலோ. அப்புறம் வயிற்றில் இருக்கின்ற அந்த அடிவயிற்று நெருப்பு, எல்லா மக்களிடமும் எரிகின்ற அடிவயிற்று நெருப்பு ஒரு 500 கிலோ. அப்புறம் உப்பு, ஏன்னா இந்த கண்ணீரில் வடிகின்ற உப்பினால் 140 கோடி மக்களின் கண்ணீரில் வடிகின்ற உப்பினால் அங்கே நிறைய சேர்ந்துருக்கும். அதில் ஒரு 50 கிலோ போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு கிண்டுங்க. ஓகே, கிண்டினா வர்றது அல்வாவா இல்லை வேற ஏதாவது ஒரு பதார்த்தமா? பதம் தப்பி போச்சு. பதத்தெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க, ஏன்னா அவங்களே சிரிச்சிட்டு இருப்பாங்க, என்னங்க இது பதம்லாம், இது நாள் வரைக்கும் நாங்கள் ஏதாவது பதமாவா பண்ணி கொடுத்தோம், எதையோ கிண்டணும் தூக்கி போட்டோம் 140 கோடி மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் விளைஞ்சுதா இல்லைங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். பிரயோஜனம் யாருக்காக இருக்க வேண்டும் என்றால் பெருமுதலாளிகளுக்கு, அதை நாங்கள் பக்குவமாக பார்த்துப்போங்க அப்படின்னு அவங்க சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதனால் இந்த புது இன்க்ரீடியன்ஸை வச்சு புதுசாக ஒரு அல்வாவை நீங்கள் கிண்டி பாருங்கள். உங்களுக்கு சரியாக வரலைன்னா நிம்மி மாமி பிப்ரவரி 1ஆம் தேதி கிண்ட போகிறாங்க, அந்த அல்வா கடையிலேருந்து நம்ம வாங்கிக்கலாம். சரியா? இப்படியாக நிம்மி மாமி அல்வா கடை என்பது நம்முடைய இந்தியாவில் பிப்ரவரி 1ஆம் தேதி திறக்க போகிறாங்க. இதற்கு முன்னோட்டமாக சமீபத்தில் இன்றைய செய்தித்தாளில் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னன்னா, 18 லட்சம் கோடி மதிப்புள்ள நம்முடைய இந்திய சாலைகளை தனியாருக்கு தாரை வார்க்க போகிறார்கள் ஒன்றிய அரசினர். இப்ப புரியுதா? சாலை கட்டுமானத்துக்காக இவ்வளோ லட்சம் கோடி நாங்கள் கொடுக்கிறோம்னு நம்ம நிதியை, நம்மளுடைய உழைப்பை, நம்முடைய வரிப்பணத்தை இந்திய அரசாங்கம் செலவு செய்யும், ஒன்றிய அரசாங்கம். ஆனால் அந்த சாலைகளை எல்லாம் முழுதாக போட்டுவிட்டு அங்க ஒரு தனியாருக்கு டோல்கேட்னு ஒன்றை உருவாக்கி, அதை தவிர அந்த டோல்கேட்டை தாண்டி அந்த சாலைகளை கூட 99 வருஷம் 100 வருஷத்துக்கு குத்தகை என்று தனியாருக்கு கொடுத்துருவாங்க. அப்படின்னா என்ன புரியணும் நமக்கு இதுல? இந்திய கஜானாவிலிருந்து பணத்தை எடுத்து ஒரு கட்டுமானத்தை இந்தியாவுக்காக உருவாக்கி பொதுத்துறை நிறுவனமாக உருவாக்கி அதை அப்படியே முழுமையாக தனியாருக்கு தாரை வார்க்கிறார்கள். அதன் மூலமாக திரைமறைவில் என்ன நடக்கிறது அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இவர்களுக்கு 18 லட்சம் கோடிக்கு நம்முடைய இந்திய சாலைகளை, பொதுமக்களின் சாலைகளை தாரை வார்க்கிறார்கள். அதை வைத்து அவர்கள் டோல்கேட் என்று சம்பாதிக்க போகிறார்கள். அதை தவிர இந்த சாலைகள் அவர்களுடைய உடைமையாக இருக்கும்போது அது எப்படிப்பட்ட பெரும் சொத்தாக மாறுகிறதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதற்கு அந்த பெருமுதலாளிகள் என்ன கைமாறு கொடுப்பாங்க திரைமறைவில், அது ரொம்ப முக்கியம். நம்முடைய ஒன்றிய அரசு 18 லட்சம் கோடிக்கு பெருமானமுள்ள சாலைகளை அவர்களுக்கு கொடுக்கிறது என்றால் அவர்கள் நம்முடைய bjpக்கு திரும்ப திரும்ப தேர்தல் நிதியை கொடுக்க போகிறார்கள். அந்த எலக்டோரல் பாண்டுன்னு சொல்லுவோம்ல, அதை கொடுப்பார்கள் பல லட்சம் கோடிகளுக்கு. அதே மாதிரி PM care fund என்பதற்கும் பல லட்சம் கோடிகள் சென்று சேரும். எப்படிப்பட்ட ஒரு தலையை சுத்தி மூக்க தோடுற மாதிரியான ஒரு நவீன சுரண்டல், நவீன ஊழல், நவீன இது என்ன வார்த்தை சொல்றதுன்னே புரியல, ஸ்கேண்டல், ஸ்கேம் என்று நிச்சயமாக சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை bjp ஒன்றிய அரசு உருவாக்கி இருக்கிறது. யாராலையும் இதை கண்டுபிடிக்க முடியாது. சிஏஜி அறிக்கை கூட இதை செய்ய முடியாது. சிஏஜி அறிக்கை மிஞ்சி போனால் என்ன சொல்லலாம், 1 கிலோமீட்டர் சாலை போடுறதுக்கு நீ 250 கோடி தானே செலவு பண்ணணும், ஏன் 700 கோடி செலவு பண்ண அப்படின்னு ஒரு கேள்வியை தான் கேட்கலாம். ஆனால் தனியாருக்கு தாரை வார்ப்பது என்பது அரசாங்கத்தின் கொள்கை முடிவு. அதில் யாரும் தலையிட முடியாது, உச்ச நீதிமன்றம் உட்பட, அபெக்ஸ் கோர்ட் உட்பட. அப்படியாக ஒரு நவீன ஊழலை, நவீன ஸ்கேண்டலை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு நம்முடைய செய்திகளில் வந்திருக்கின்ற, செய்தித்தாளில் வந்திருக்கின்ற அந்த செய்தியே சாட்சிங்க. இதை புதுசாக யாரும் சொல்லலை. ஒரு செய்தி வெளிவருதுன்னா அதில் உள்ள இருக்கிற தகவல்களை நீங்கள் ஊடுருவி பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் இந்த 18 லட்சம் கோடி மதிப்புள்ள நம்முடைய இந்திய சாலைகளை பெருமுதலாளிகளுக்கு கொடுப்பதன் மூலமாக திரும்பவும் bjpக்கு அவர்களுடைய கஜானாவுக்கு பணம் வந்து சேரப்போகிறது. அதை வைத்து இவர்கள் தேர்தலில் பலரையும் விலைக்கு வாங்கக்கூடிய அந்த செயலை செய்ய இருக்கிறார்கள். இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்தின் கட்சியையும் உடைத்து தங்கள் பக்கம் அந்த எம்எல்ஏக்களை இழுத்ததெல்லாம் எப்படி என்று நமக்கு நன்றாக தெரியும். அதனால தான் நம்ம சொன்னோம், அந்த பட்ஜெட்டுக்கு வேண்டிய அந்த இன்கிரெடியன்ஸ், தேவையான பொருட்களில் ஜூம்லா 200 கிலோ போட்டுக்கோங்க. ஜூம்லாங்கிறது நம்ம ஒன்றிய தலைவர் சொன்னார் இல்லையா 2014 ஒவ்வொரு இந்தியனின் வங்கி கணக்கிலும் 15 லட்சம் போடுவேன்னு, அந்த மாதிரியான ஒரு ஜூம்லா தான். எனவே ஜூம்லா அல்வா கடை என்று நம்முடைய நிம்மி மாமி திறக்கிறார். எல்லாரும் சந்தோஷமா அந்த அல்வா வாங்கி சாப்பிட்டுட்டு வயிற்றால போகாம நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா திரும்ப திரும்ப இந்த அல்வாவை சாப்பிட்டு நம்முடைய பாக்கெட்டில் சேமிப்பு இல்லை, நம்மளுடைய பொருளாதாரம் உயரலை, நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, இந்தியா எங்கேயோ சரிந்து கொண்டிருக்கிறது அதல பாதாளத்தில். ஆனால் ராமர் கோயிலை திறந்து வச்சு எல்லாருக்கும் சுண்டல் அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. நாம் சுண்டல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவங்க அல்வா கிண்டி பெருமுதலாளிகளுக்கு சகாயம் செய்து கொண்டே இருப்பார்கள். வாழ்க நிம்மி மாமி அல்வா கடை, வாழ்க இந்திய மக்கள். காரணம் அவர்கள்தான் அந்த அல்வா கடையிலிருந்து அல்வா வாங்க போறாங்க. நன்றி, வணக்கம்.